Kanchipuram அருகே அருள்மிகு சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் அருகே வடக்குப்பட்டு அருள்மிகு சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இத்திருக்கோவிலின் விமானங்கள் விமானங்கள் சந்நிதிகள், பிரகாரம் உள்ளிட்டவற்றிற்கும் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நிறைவு பெற்றதை அடுத்து மூலவர் விமானங்கள் மற்றும் பரிவார சந்நிதிகளுக்கு மகா கும்பாபிஷேக பெருவிழாவானது விமர்சையாக நடைபெற்றது. திருக்கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டு யாகசாலையில் துவாரா பூஜை, சாந்தி ஹோமம், மகா பூர்ணகாதி முடிவுற்ற பின் பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பாடாகி மேளதாளங்கள் முழங்க மங்கள இசை இசைக்க கோபுர விமானங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டது. பின் கூடியிருந்த திரளான பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா என பக்தி கரக கோஷங்களுக்கு இடையே கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனைகள் காட்டப்பட்டு கும்பாபிஷேகமானது நடைபெற்றது.